இந்த மாதிரி ஒரு கறி சோறு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நல்ல சுடு சோத்துல தழும்ப தழும்ப கறி குழம்பு ஊத்தி கறியோட எடுத்து அப்படியே சாப்பிட்டு பாருங்க, சும்மா மிரட்டி விட்டுரும். ரீசெண்டா சேலம் ஒரு வேலையா போயிருந்தேன். வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது மதியானம் ஒரு மணி ஆயிடுச்சு. சரி கொண்டலாம்பட்டி குமார் மெஸ்ல சாப்பிடலாம்னு வண்டியை நேரா விட்டாச்சுங்க. சரி ரெண்டு புரோட்டா பிச்சு போட்டு கிளம்பிடலான்னு பார்த்தா புரோட்டா இல்லைங்கன்ட்டாங்க. சாப்பாடு பிரியாணி தான். நாங்க அப்படியே ஒரு இலையை நோட்டம் முட்டாங்க. அந்த சாப்பாடோட கறியும் கறி குழம்ப பார்க்கும் போது முடிவு பண்ணிட்டேங்க, இங்கதான் சாப்பிட்டாகணும்னு. இந்த கறியோட வேக்காட பார்த்தோன்னே நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருங்க, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா. டக்குன்னு ஒரு இலையை போட்டு சுடு சோத்தை வாங்கி நல்லா குழி பறிச்சு தழும்ப தழும்ப குழம்பு ஊத்தி அந்த கறியோட நல்லா பிணைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க, என்னடா பிறவி இது அப்படின்னு நினைப்பீங்க. கூடவே சிக்கன் குழம்பு கொடுத்தாங்க, அது அவ்வளவா எனக்கு பிடிக்கலைங்க. சைட் டிஷ்ஷா ஒரு ஆம்லெட் சொல்லிட்டு ஆம்லெட் கறி குழம்பு நைஸ் காம்பினேஷன். இந்த கறி சோறு சாப்பிடும்போது நிறைய பேருக்கு பேட் ஹேபிட் இருக்கு. இந்த ரசம் ஊத்தி திங்கிறது, மோரை குடிக்கிறது, கறி சோத்துக்கு பொரியல் வைக்கிறது, அப்பளம், இந்த துவையல், இதெல்லாம் தப்பான விஷயங்க. கறி சோறுனா கறி சோறு மட்டும் சாப்பிட்டு வந்துடணும். அந்த டேஸ்ட் நைட் வரைக்கும் நாக்குலயே நிக்கணுங்க. இன்னைக்கு லஞ்ச் சூப்பரா இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டு டாடா பை பைன்னு கிளம்பிட்டோம்.